Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சம்பா ரவாவை பயன்படுத்தி ஒரு ரிச்சான க்ரீமியான ஒரு பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து யூஸ்வலாக முஸ்லீம் வீட்டு கல்யாணங்களில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. அதை வந்து நம்ம இப்போ வந்து அது எப்படி செய்கிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் சம்பா ரவாவில். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு அரை கப்பு சம்பா ரவா எடுத்திருக்கேன். உப்புமாக்கு செய்வோம் இல்லையா, அந்த ரவை எடுத்துக்கோங்க. சாதத்துக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக குருணையாக இருக்கும், அதை எடுத்துடாதீங்க. நல்ல பொடியாக ரவை பதத்தில் இருக்கிற இந்த ரவையை பதினஞ்சு நிமிஷம் நம்ம அலசிட்டு ஊற வைக்க போகிறோம். அதனால் அலசிட்டு நல்லா அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இது ஊறட்டும். இதை நம்ம ஃபுல்லாகவே தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறோம். அதனால் நான் அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி துருவி ஃபஸ்ட்டு திக்கான பால் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக வந்து திருப்பி சே அரைச்சி கொஞ்சம் செகண்ட் ஸ்டேஜ் இருக்கிற அந்த பாலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். திக்காக இருக்கிறது கிளாஸில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தின்னாக இருக்கிற பாலில் தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து வேக வச்சுருவோம், அதுக்கப்புறம் பால் சேர்த்து வேக வைப்போம். இதை வந்து நீங்கள் ப்ரெஷர் குக்கும் பண்ணலாம். விசில் வச்சு மூணு நாலு விசில் வச்சு எடுத்திங்கனாலும் ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் இப்போ ஓப்பன் பேன்லேயே தான் இப்போ உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இது இன்னுமே ஈஸியாக இருக்கும். நம்ம சேர்த்து அந்த ஊற வச்சுருக்கிற அந்த ரவையை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்த கப்பால் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பால் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் இப்போ மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மூணு கப்பு தண்ணி சேர்த்து இதை ஸ்லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து வரணும். ஒரு அரை வேக்காடு, அதாவது முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் அதுவே திக்காகிடும். நம்ம வந்து அப்போ மீதி அந்த வே வேகிறதுக்கு நம்ம அந்த தேங்காய் பாலை சேர்த்து வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் ஸ்லோ ஃப்ளேமில் இதை வேக வைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முக்கியமாக பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். சரிங்களா? இப்போ இது வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. அதாவது முக்கால் பதம் நல்லாவே வெந்துருச்சு, கெட்டியாக ஆயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரெண்டாவது பால், அதை நம்ம சேர்த்துக்கிறோம். தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. இதுவும் அதே அந்த ஒரு கிளாஸ் அளவு தான் இருந்தது. நமக்கு வந்து ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது அளவு இருந்திருக்கும். சரிங்களா? சேர்த்து இப்போ இதை நல்லா வேக விடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுனால ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க, நல்லா வேகட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ப இனிப்பு செய்கிறோம், அதுவும் வெல்லம் சேர்த்து செய்யும் பொழுது பிஞ்ச் ஆஃப் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு நான் வெல்லக்கரைசலை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் வந்து நான் ஏன் வீடியோ உங்களுக்கு எடுக்கலைன்னா, ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம அந்த அரை கப்பு ரவா எடுத்தோம் இல்லையா, அதில் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். எந்த கப்பில் எடுக்க, ஏன்னா நம்ம கண்டென்ஸ் மில்க் வேறு சேர்க்குறோம். இனிப்பு இது உங்களுக்கு பத்தலை அப்படின்னீங்கன்னா சம அளவு வெல்லம் எடுத்து நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தான், சரிங்களா? இப்போ இது நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ நல்லா வெந்தும் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முதல் பாலை, தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க தேவையில்லை. அது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிற டைமில் நம்ம ஏலக்காய் தூள், வறுத்த முந்திரி எல்லாமே இதில் இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் சைட்லேயே முந்திரி வறுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நெய்யில் வறுத்த முந்திரியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க், அதாவது ஸ்வீட் அண்ட் கண்டென்ஸ் மில்க் நான் சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டாக இருக்கிற கண்டென்ஸ் மில்க் வாங்குங்க. இது அன்ஸ்வீட் அண்ட் கண்டென்ஸ் மில்க்கும் விற்கிது மார்க்கெட்டில், அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நூறு கிராம் அளவு அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ கண்டென்ஸ் மில்க் இல்லை, நான் வெறுமனே செய்யணும்னு நினைக்கிறவங்க வெல்லத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்வீட் வந்து இதில் பேலன்ஸ் ஆகி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், நம்ம சம்பா ரவா பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும். இதை நீங்கள் சூடாக சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சீக்கிரமே வேறு ஒரு ரெசிபியில் நம்ம சந்திப்போம். Thank you.